Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா pori urundai. இது வந்து பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இதை அழகாக செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இன்றைக்கி எல்லாமே இந்த கப்பில் தான் வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். பொரி, இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பொரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம், அப்புறம் நெய், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் தூசுலாம் இருக்கும். அதனால் ஒரு பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல் வெல்லத்தை போட்டுட்டு சும்மா கொஞ்சம் மட்டும் அது வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி கரைச்சி பாருங்கள். இந்த மாதிரி பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம், சும்மா அந்த வெல்லத்தை மட்டும் கரைச்சி நம்ம எந்த பேனில் செய்கிறோமோ அதுலேயே வந்து நான் வடிகட்டிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது அதில், அதனால தான். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா இப்போ வந்து நல்லா பாகாக காய்ச்சிக்கணும். பாருங்கள் இந்த அளவுக்கு இன்னும் இன்னும் கெட்டியாக வரணும்.
இதில் வந்து பதம் இருக்குது, நான் அது காட்டுறேன். இப்போ இதிலே வந்து நான் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பொடியாக எப்படி அரைக்கணும்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நம்ம யூ நம்ம சேனல்லே போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பாருங்க, ஏலக்காய் தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்டே நின்று கைவிடாமல் கிளறுங்க. இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சி போயிடும். அது அப்புறம் வந்து நம்ம போ இது போட்டு கிளறும் போது ஸ்மெல் எடுத்துக்கும். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் நல்லா வந்து ஒன்று பாருங்கள், அதோடைய பதம் எப்படி பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம காய்ச்சிருக்கோம்ல, அதை ஒரே ஒரு ட்ராப் மட்டும் இதில் விடுங்க. இதில் விட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ப்ரெஸ் பண்ண வரணும். இந்த மாதிரி கீழே போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு சவுண்டு கேட்கணும். பாருங்கள் சவுண்டு கேட்குதுங்களா? அந்த மாதிரி கேட்கணும். இப்போ இதையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மட்டும் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொரி, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. டக்குன்னு இல்லைன்னா எல்லாமே ஒரு இடத்துல வெல்லம் சேர்ந்துருக்கும், ஒரு இடத்துல வெல்லம் சேராமல் இருக்கும். அவ்வளோதான். பொரி போட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் எல்லாமே சேர்ந்தாப்புல கலக்கி விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. ஆனால் ரொம்பவும் ஆற விட்டுறாதீங்க, உருண்டை பிடிக்க வராது. கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு இருக்கும் போதே நம்ம வந்து அதை எடுத்து உருண்டை பிடிச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கிறிஸ்பியாக இருக்கும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ, எவ்வளோ ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து அதை இதே மாதிரியே நல்லா கொஞ்சம் அழுத்தி அழுத்தி உருண்டை புரிங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இதே மாதிரி எண்ணெய் கை நெய் வந்து கையில் தடவிட்டு எல்லாத்தையும் நான் வந்து உருண்டை பண்ணி வச்சிடுறேன். அவ்வளோதான், நம்மளோட pori urundai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் நல்லாயிருக்கும். ஸோ thank you for வாட்சிங்.